அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணா வணக்கம்ண்ணா. எப்படிண்ணா இருக்கீங்க நீங்க?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கிறேன்.
அண்ணா, ஆஹ் தமிழ்நாட்டுல அரசியல் களமே வந்து நாளுக்கு நாளாக வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்குது. அதுக்கான காரணம் வந்து தேர்தலுக்கான நாள் வந்து இன்னும் சிறிது மாதங்கள் தான் உள்ளது. இந்த காலகட்டத்துல வந்து ஆஹ் அதிமுக பாஜக கூட்டணி வந்து அவங்க அறிவித்தாங்க, இவங்க கூட தான் அவங்க போக போறோம்னு சொல்லி செட்டில் ஆயிட்டாங்க. இருந்தாலும் கூட அந்த தொகுதி பங்கீடு வந்து யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த சீட்டு எவ்வளவு சீட்டு வந்து ஒதுக்கீடு பண்ண போறாங்கன்னு சொல்லி ஒன்னும் பேசும் பொருளா வந்து இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இதற்கு காரணமாக பாமக இருக்குமோ அப்படின்னு ஒரு கேள்வி நான் முன்வைக்கிறேன் நான் முதல்ல உங்ககிட்ட.
நிச்சயமா அதுக்கான காரணம் பாமக இருக்கிறது வாய்ப்பு இருக்குப்பா. ஏன்னா கடந்த முறை அமித்ஷா அவர்கள் வரக்குள்ள பாஜக, பாமக, அதிமுக இந்த மூன்று கட்சியும் ஒன்றிணைந்து கூட்டணியை அறிவிப்பார்கள் என்று தமிழகத்துல இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்ல இருந்து சோசியல் மீடியாஸ்ல இருந்து எல்லாமே பேசினாங்க. ஆனா எதிர்பாராத விதமா அன்னைக்குதான் பிரச்சனையும் இங்க நடக்குது. பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள உட்கட்சி விவகார பிரச்சனையும் தொடங்குது. அதுல நாம குறிப்பிட்டு பார்த்தோம்னா எடப்பாடியுமே கூட அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கோ கூட்டணி குறித்தோ அறிவிக்கிறதுக்கு விரும்பல. ஆனா அமித்ஷா அவர்கள் நிச்சயமாக இன்றைய தினத்தில் கூட்டணியை உறுதி செய்து அறிவிக்க வேண்டும் என்று நிர்பந்தித்தது காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்க போய் உட்கார்ந்து நாங்க கூட்டணி ஒப்பந்தத்தை போட்டுக்கிட்டோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா அந்த ஒப்பந்தம் என்பது வெறும் ஒப்பந்தமா மட்டும்தான் இருக்குது. அதான் நீங்க கேட்ட கேள்விக்கான ஒரு விடயமே கூட. அந்த ஒப்பந்தத்தை கடந்து இன்னும் அவங்க தொகுதி பங்கீடு பேசல, இன்னும் யாருக்கு சீட்டு கொடுக்க போறோம்னு பேசல, உங்களுக்கு எத்தனை சீட்டு எங்களுக்கு எத்தனை சீட்டுன்னு பேசல. காரணம், பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுடைய கூட்டணிக்குள் இன்னும் இணையவில்லை. அதிமுகவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தேவை, பாஜகவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தேவை. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய கூட்டணி என்பது ஒரு வெத்து கூட்டணி தான், வெற்றி கூட்டணி கிடையாது, வெத்து கூட்டணி. நாங்களும் கூட்டணியில் தற்போது இணைந்திருக்கிறோம் என்பதை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கான கூட்டணி தான். அந்த கூட்டணி எப்போது வெற்றி கூட்டணியா மாறும்னா பாட்டாளி மக்கள் கட்சி உள்ள வந்தா மட்டும்தான் வெற்றி கூட்டணியா மாறும். காரணம் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதிமுக தரப்புலதான் சீட்டு பிரிச்சு கொடுக்கணும் இல்லைங்களா? பாஜக சீட்டு பிரிச்சு கொடுக்க போறது கிடையாது.
ம்.
அதிமுக தான் பாஜகவுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிரிச்சு கொடுக்கணும். ஆனா அதிமுக தரப்புல சி வி சண்முகம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனத்தை பேசினதாகவும் இன்னும் அதற்கான ஒரு உடன்பாடு ஏற்படாது தெரியாததன் காரணமாக தான் பாஜகவினுடைய தலைமையில என்ன சொல்லி வச்சிருக்கிறாங்கன்னா, அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுடைய கூட்டணிக்குள்ள வராம நாங்க எந்த ஒரு சீட்டு பங்கீடும் தற்போதைக்கு சொல்ல முடியாது, எந்த ஒரு சீட்டு பகிர்வு பத்தி பேச முடியாது, அவர்கள் வர வேண்டும், அவங்க எவ்வளவு கேட்கிறாங்கன்றதை நாங்க கால்குலேட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை உறுதி செஞ்சு நம்ம எல்லா பங்கீடுமே முன்னெடுக்கலாம்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புல திட்டவட்டமா தெரிவிச்சிட்டாங்க குரு. பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களுடைய கூட்டணிக்குள் இணையாததுதான் இன்னும் அவங்க கூட்டணி குறித்த அடுத்த அப்டேட் கொடுக்கறதுக்கு தயங்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகேங்கண்ணா. ஆனா அடுத்த கேள்வி, அதாவது தமிழ்நாட்டையே வந்து ரொம்ப அதாவது இந்த ஒரு வார காலமாகவே வந்து ஒரு ரொம்ப கொஸ்டின் மார்க்கா வச்சிருக்கிற ஒரே கேள்வி தாண்ணா. எப்பதான் வந்து அ டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும், அன்புமணி அண்ணா அவர்களுக்கும் அந்த தீர்வு எப்போதான் வரும் இந்த கட்சிக்குள்ள?
இப்போ சில விஷயங்களை வந்து நாம மறைச்சு பேசலாம், சில விஷயங்களை நம்ம வெளிப்படையா பேசணும். இன்னைக்கு நாம ஒரு சில விஷயங்களுக்கு உகந்ததா பேசிட்டா கூட ஊடகங்கள் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய பார்வையில தெள்ளந்தெளிவாகவே இருக்குது. மருத்துவர் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தன்னுடைய கட்டுப்பாட்டு முழுமையா எல்லாவற்றிலும் இருக்க வேண்டும், தான் தலைவராக இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும், என்னுடைய மூச்சு உள்ள வரை நான் தலைவராக இருந்து மடிவேன்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் சொல்றாங்க. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நீங்களாதான் என்ன தலைவரா அறிவிச்சீங்க, இப்போ தேர்தல் நெருங்கக்கூடிய தருணம், இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய தருணத்துல என்ன சுதந்திரமா செயல்பட்ட விட்டாதானே நான் வந்து செயல்பட முடியும், என்னை ஃப்ரீயா விட்டுடுங்க, என்னை ஃப்ரீயா தலைவர்னு அறிவிச்சிட்டீங்கன்னா விட்டுடுங்க, நான் செயல்படுறேன், நான் வந்து ஒரு கூட்டணியை உருவாக்குறேன், நான் தேர்தல் களத்தை சந்திக்கிறேன்றாங்க. இந்த ரெண்டுமே இருக்குல்ல குரு, இந்த ரெண்டு விடயமுமே வந்து ஒரு கிளாஸ் ஷார்ட் இம்பார்ட்டன்ட் நியூஸ் தான். ஐயா தரப்புல சிலர் ஐயா பேசுறது நியாயம்ன்றாங்க, அண்ணன் தரப்புல சிலர் அண்ணன் பேசுறது நியாயம்ன்றாங்க. ஆனா பொது பார்வையில பார்த்தோம்னா ரெண்டு பேரும் ஒன்னா நிக்கிறது தான் நியாயம், எல்லாருக்குமே அதான் தேவை. மருத்துவர் ஐயா அவர்கள் காட்டிய தலைவர் தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஒரு ஒரு சிலருடைய கேள்வி எப்படிமா இருக்குது, அவங்க இருக்கட்டுமே, நீங்க வழி நடத்துங்க எப்போதும் போல. மருத்துவர் ஐயா அவர்கள் வழி நடத்தட்டும், ஐயா அவர்களுடைய மீ பேச்சை மீறி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எதையும் செய்ய போறது கிடையாது. அதை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களே மேடையில சொல்லிட்டாங்க. அதாவது குலதெய்வமாக இருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்கள் காட்டுகின்ற வழியில் என்னுடைய பயணம் இருக்கும், அரசியல் பயணமாக இருந்தாலும் சரி எல்லாமே சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஐயா கொஞ்சம் வந்து இறங்கி விட்டு கொடுத்தா பரவாயில்ல அப்படின்றதான் எல்லோருடைய எண்ணமுமே இருக்குது. விட்டு கொடுக்கறது என்னன்னா, இன்னைக்கு எல்லாரும் விமர்சனம் பண்ணக்கூடிய சூழல் இங்க உருவாயிட்டு இருக்குது. நம்ம நம்மளை பார்த்தா பயப்படுவோம் ஊடகங்கள், நம்மளை பத்தி பேச மாட்டான். அந்த சூழலை முற்றிலுமாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரே சக்தி ஐயா மட்டும்தான். ஏன்னா அண்ணன் தரப்புல அண்ணன் எதுவுமே இது பண்ணல, அண்ணன் வந்து எது சொன்னாலும் செய்யறேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப ஐயா இவ்வளவு பேட்டிகளை முன் வச்சு பேசியுமே கூட அண்ணன் என்ன பண்றாங்க, வர பதினாலாம் தேதியில இருந்து அவங்க வந்து ஒரு பொதுக்குழு பயணத்தை மேற்கொள்றாங்க. ஐயாவுடைய பிறந்த நாள்ல ஜூலை இருபத்தி அஞ்சுல இருந்து நூறு நாள் நவம்பர் ஒண்ணு வரைக்கும் நடைபயணத்தை மேற்கொள்றாங்க. அவங்க திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெளிவா இருக்கிறார், ஒரு தொண்டர்களுடைய கோரிக்கை என்ன ஐயா கிட்டன்னா, கொஞ்சம் விட்டு கொடுங்க ஐயா, விட்டு கொடுக்கறதுன்னா கொஞ்சமா வந்து நீங்க ஒரு ஒரு டைலூட் பண்ணுங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கையை பிடிச்சு நீங்க நடக்கதான் கத்து கொடுத்தீங்க, இப்பயும் அதை கத்து கொடுங்க, ஆனா இறுக பிடிக்காதீங்கன்றாங்க தம்பி. இது எப்ப ஐயா கொஞ்சம் மனசு மாறி இறங்கி வராங்களோ ஐயா கையில தான் அதுக்கான தீர்வு இருக்கு, வேற யார் கையிலுமே கிடையாது.
ஆ ஓகேங்கண்ணா. இப்போ இத இந்த ஆங்கிள்லயும் கொஞ்சம் பார்க்கலாம்லண்ணா. இப்போ ஐயா வந்து அவர் தான் வந்து இவ்வளவு காலமாக க- பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வழிநடத்திட்டு வராங்க. இப்ப தடனா சடனா வந்து அவர் வந்து மொத்தமா டேக் ஓவர் எடுக்கிறதுக்கு மேபி ஏதாச்சும் ஒரு அரசியல் உள்நோக்கத்தோட இருக்குமா? இல்ல வேற மாதிரி எப்படியாச்சும் ஆங்கிள் அதை பார்க்க முடியுமாண்ணா? ஏன்னா அவர் உடனே வந்து இந்த அறிவிப்பு எல்லாமே நீங்க கொஞ்சம் உத்து பார்த்தோம்னா சடனுக்கு சடனா அப்படியே, ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோல கூட பேசியிருப்போம்.
இல்லப்பா, அதான் அவங்க
இது வந்து கூட்டணி குறித்தாவும் இருக்கலாம். இது எப்படி வேணா ஒரு ஆங்கிள் வியூவாவே நீங்க சொல்லி அப்புறம் தான் நம்மளுக்கு ஒரு அந்த ஆங்கிள் வியூ வந்தது. மேபி அது இப்படி கூட இருக்கலாம்னு. சோ இதுவும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி அது மாதிரி இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குமா?
இல்ல இதுதான் சொல்றேன் இல்லைங்களா, ஐயா என்ன சொல்றாங்க, சில விஷயத்தெல்லாம் நான் வெளிப்படையா பேச முடியாதுன்றாங்க. இன்னைக்கு whatever it is the current politics, it based upon the election. Current பாலிடிக்ஸை base பண்ணி தான் ஒரு தேர்தல் அப்படிங்கிறது இருக்குது. இன்னைக்கு கரண்ட் பாலிடிக்ஸ்ல வைகோ அவர்கள் அவருடைய பையன்ட்ட அதிகாரத்தை ஒப்படைச்சிட்டாரு, கலைஞர் அவர்கள் இல்ல, இபிஎஸ் இருக்கிறாரு. ஒரு ஸ்பீட்லி மூவ்மெண்ட் இருக்கணும் அப்படின்னா நாங்க ஐயா ஐயா கிட்ட வந்து ஒரு ஒரு ரெக்வஸ்டா கைண்டா தான் கேட்கிறோம். ஐயா வந்து நீங்க தான் அண்ணனுக்கு நடைபழக கத்து கொடுத்தீங்க, நீங்க தான் அண்ணனுக்கு எல்லாத்தையுமே கத்து கொடுத்தீங்க, உங்களுடைய அரசியல் ஞானம் தான் அண்ணனுக்கு வந்தது, நீங்க இல்லைன்னா அண்ணன் இல்ல. கடைசி இந்த இறுதி தருணத்திலையும் நீங்க அதே போல அன்புமணி அண்ணனுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கணும் அப்படின்றதான் எல்லோரினுடைய, குறிப்பிட்டு பாமகவுடைய தொண்டர்களினுடைய எண்ணமா இருக்குது. தொண்டர்களுடைய மனநிலைன்னு ஒண்ணு இருக்கு தம்பி. தொண்டர்களுடைய மனநிலை மிக மிக முக்கியமானது. அவங்க கஷ்டப்பட்டாங்க, அவங்க வந்து ஒரு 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 இதாயிட்டாங்க, சோர்வு அடைச்சிட்டாங்கன்னா அதை மீட்டு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இப்ப ஐயா வந்து டேக் ஓவர் பண்றதுக்கு இப்ப நம்ம எதுவும் குறைவுன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த தருணத்துல அண்ணன் வந்து ஒரு யங்ஸ்டர், அடுத்தது அவங்கதான், அடுத்த தலைமுறை அப்படின்றது அவங்கதான். ஐயா கூட இருந்து அண்ணனை வழி நடத்தணும் அப்படின்றதான் எண்ணம். அதை தாண்டி அரசியல் காரணம் இருக்குமா அப்படின்றது ஐயாவுக்கு மட்டும்தான் வெளிச்சம், நமக்கு தெரியாது.
<laughs> இல்ல எனக்கு ஏதோ உள் மனசுல அது மாதிரி இருக்குமோ, மேபி இருக்கலாமோன்னு ஒரு ச- இதுதான், வேற எதுவும் இல்லைங்கண்ணா. சரிங்கண்ணா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போதுண்ணா.
ஆமா, ஐயாவுடைய ஆன்மாவா இருக்கும், ஐயாவுடைய ஆன்மாவா இருந்தா மட்டும்தான் நமக்கு தெரியும் அது.
ம். கண்டிப்பாண்ணா. ஆ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்ண்ணா. இதே சூழல்ல வந்து இந்த சோசியல் மீடியா எஃப் பி பக்கம் போனாலே வந்து இந்த ரெண்டு தரப்பு இருக்கிற ஒரு சண்டைக்கு நடுவுல சில ஃபேக் ஐடிலாம் போட்டு வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, நான் வந்து இல்ல இது வந்து ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்லி இதுல இருந்து வெளியேகிற மாதிரி சில ஃபேக் ஐடி சோசியல் மீடியா வந்து ஒரு மாதிரியா கொண்டு போறாங்க. அத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அத அதை நம்ம வந்து ஒரு ஆராய்ந்து களை எடுக்க வேண்டிய சூழல் இருக்குது. அதை IT wing பார்க்கணும், உற்று நோக்கணும். நீங்க சொல்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபேக் ஐடி உருவாக்கி இதுல இருந்து போகிறேன் அதுல இருந்து போகிறேன்னு சொல்லி ஒரு அவதூறுகளை அள்ளி தெளிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நிச்சயமா ரெக்டிஃபை பண்ணி அதை முற்றிலுமா குறைக்கணும்.
இது எப்ப கரெக்ட்டா நோட் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, ஐயா வந்து எதுவும் பண்ணல. ஐயா வந்து நார்மலா ஸ்பீச் குடுக்குறாங்க. அதான் இப்ப வந்து அண்ணா போய் சந்திக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு தருணத்துல வந்து ஒரு ஃபேக் ஐடி. ஆ ஐடி நேம் தெரியல. ஆனா நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆ அவர் வந்து ஐயாவோட ப்ரொஃபைல் தான் வச்சிருக்காங்க. திடீர்னு வந்து நான் வந்து வேல்முருகன் கட்சிக்கு போயிட்டேன் அப்படின்னு வந்து ஒரு சிம்பிளா போஸ்ட் போட்டு அடுத்த அடுத்த போஸ்ட் என்ன போடுறாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்த போஸ்டே போடுறானுங்க. இது வந்து எப்படி இதெல்லாம்?
நீ அதை அப்படியே வாட்ஸ்அப்ல அது அதை அப்படியே வாட்ஸ்அப்ல அனுப்பிவிடுங்க தம்பி. நம்ம அதை வச்சு ஒரு அவேர்னஸ் உருவாக்கிடுவோம்.
கண்டிப்பாங்கண்ணா. ஆ அப்ப மிக விரைவில இந்த கூட்டணி குறித்தும் இந்த ஒரு விஷயத்தலாம்
எல்லாவற்றிற்கும் தீர்வு உண்டு. அந்த தீர்வு நிச்சயம் விரைவில் உண்டு. That's enough.
ஓகேங்கண்ணா. நன்றிண்ணா.